அனைவருக்கும் வணக்கம். சென்னை அம்பத்தூரை அடுத்த அயப்பாக்கம் பகுதியை சேர்ந்த வாலிபர் ஒருவர் குடும்ப வறுமை காரணமாக பகுதி நேர வேலையை தேடியிருக்காரு. அப்படி தேடும்போது அவருக்கு கால் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆடில் கொடுக்கப்பட்ட டெலிகிராம் ஆப் மூலமாக அந்த நபரை வந்து அவர் தொடர்பு கொண்டிருக்காரு. அந்த நபரும் இவருக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, கால்பாய் ஜாபுக்கு நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அந்த ஐடியை தொடர்பு கொண்டு தான் மிகவும் ஆர்வமாக இருப்பதாகவும் தான் தகுதியானவன் என்றும் அந்த பையன் வந்து தெரிவிச்சிருக்காரு. உடனே எதிர்முனையில் பேசிய அந்த நபரோ, ஒரு பெண் கஸ்டமரை அட்டன் செஞ்சால், அதாவது அவங்களோட உல்லாசமாக இருந்தால் உங்களுக்கு 5000 ரூபாய் வந்து அவங்களே வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜில் சொல்லியிருக்காரு. இதை கேட்டு குதூகலமான அந்த நபரோ, ஒரு நாளைக்கு எத்தனை பெண் கஸ்டமரை வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எவ்வளோ ஆயிரங்கள் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் வந்து கேட்டிருக்காரு. கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு சொல்லிட்டு தின தினம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனுடைய மூளை வந்து வேலை செஞ்சுருக்கு. இந்த வேலை மட்டும் நமக்கு கிடச்சிட்டா நம்ம காட்டில் பணம் மலடா அப்படின்னு சொல்லி குதூகலத்தில் குத்தாட்டம் போட்டிருக்கு அவருடைய மனசு. இந்த நிலையில தான் அந்த கும்பலை சேர்ந்த நபர் ஒருவர் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு பணம் வேண்டும் என்று கூறி அந்த வாலிபர்கிட்ட முதல்ல ஒரு 500 ரூபாயை ஜிபே மூலமாக பெற்றிருக்காங்க. அதன் பிறகு ஒரு லொக்கேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த லொக்கேஷனுக்கும் அந்த இளைஞர் வந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னும் ஒரு 500 ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கஸ்டமருடைய லொக்கேஷன் உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பையனும் ஆசையில் இன்னொரு 500 ரூபாயை அனுப்பியிருக்காரு. 500 தானே இன்னும் கேட்குறாங்க, நமக்கு 5000 ரூபா கிடைக்க போதே, கூடவே வந்து ஒரு பொண்ணோட அனுபவிக்கக்கூடிய சுகமும் கிடைக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் அந்த 500 ரூபாயும் அவர் அனுப்பியிருக்காரு. ஆனால் இந்த முறையை தான் நண்பரிடம் வந்து கடன் வாங்கி அந்த 500 ரூபாயை அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவர் இருந்ததால் தான் நண்பன்கிட்ட வாங்கி அனுப்பியிருக்காரு. அதன் பிறகு வந்து திரும்பவும் அந்த நபர் வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. அந்த பெண் கஸ்டமருடைய நம்பர் வந்துருச்சு, இதோ உங்களுக்கு நான் வந்து கான் கால் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கான் காலில் வந்து பேச வச்சுருக்காங்க. மறுமுனையில் வந்து அந்த பெண்ணும் ரொம்ப கிளுகிளுப்பாக சினுங்களோட வந்து பேசியிருக்கு. பெண் குரலை கேட்டதுமே இவர் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிருக்காரு. எப்படியும் நம்ம வந்து கஸ்டமரை நெருங்கிட்டோம், இனி அவரோட நம்ம வந்து உல்லாசமாக இருந்துட்டு 5000 ரூபாய் பணத்தை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. இப்படி எக்ஸைட்மெண்ட்டாக இருந்த அந்த இளைஞருக்கு மீண்டும் ஒரு ட்விஸ்ட் காத்திருந்திருக்கு. அதாவது இன்னும் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் அனுப்புங்க, அந்த பெண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த எண்ணை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கும்பல் வந்து இவருக்கு ஆசையை வந்து தூண்டியிருக்கு. அதன் பிறகு உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த இளம் பெண் கஸ்டமர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ஒரு ஃபோட்டோவை அனுப்பியிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு விஷயமாக செஞ்சு செஞ்சு அந்த அந்த வாலிபர்கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 11,500 ரூபா வரைக்கும் அந்த வாலிபர்கிட்ட பெற்றுக்கொண்டு அவரை அம்பத்தூர் பகுதியில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்க் அருகே வர சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வாங்க, அங்கே வந்து ஒரு காரில் அந்த பெண் வரும், இந்த மாதிரி ஒயிட் கலர் காரு, இந்த நம்பரு அப்படி இப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்க உங்கள் கார்லேயே வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க. வேலை முடிஞ்சதுமே நீங்கள் எங்கே இறக்க சொல்றீங்களோ அங்கேயே கொண்டு வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் ஆர்வ மிகுதியில் அவங்க சொன்ன அந்த அம்பத்தூர் அருகே இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் பங்குக்கு எதிரே போய் வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆனால் ரொம்ப நேரமாகியும் அங்கே எந்த விதமான காரும் வரல, யாரும் அவரை பிக்கப் பண்ணவும் வரல. ஒரு கட்டத்தில் விரக்தியின் விளிம்புக்கே சென்ற அந்த இளைஞர் அந்த பெண் கஸ்டமரை லொக்கேஷனை கேட்க அந்த நபருடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுருச்சு. அந்த கும்பல் அதுக்கப்புறம் இவரை காண்டாக்ட் பண்ணவே இல்லை. பிறகுதான் ஒரு கட்டத்தில் தான் விபூதி அடிக்கப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்த அந்த இளைஞன், இதுக்கப்புறம் இதே மாதிரி வேறு யாரும் வந்து ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஆவடி காவல் ஆணையத்துக்கு போயிட்டு சைபர் கிரைம் போலீஸாரிடம் வந்து புகார் கொடுத்துருக்காரு. தான் வந்து அனுப்பின குபேந்திரன், விஜய் சிவகுமார் என்ற கூகுள் பே அக்கௌண்ட் நம்பர்கள் எல்லாம் அவர் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லியும், அவங்க என்கிட்ட எப்படிலாம் வந்து சேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் ஆதாரமாக வந்து காவல் ஆணையர்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, நிறைய செய்தி சேனல்களையும் சந்தித்து எனக்கு நடந்த விஷயங்களை அவர் ஆடியோமாக பேசி அதை அனுப்பி விட்டுருக்காரு. ஏன்னா இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, இப்படிலாம் பண்ணாங்க, இப்படிலாம் ஏமாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த டீட்டெயில்ஸுமே வந்து அவர் வந்து அனுப்பியிருக்காரு. தற்போது அது தொடர்பான செய்திகளும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதனால் வறுமை சூழல் காரணமாக பகுதி நேர வேலை தேடி கொண்ட அந்த இளைஞரை குறிவைத்து மோசடி செய்த இந்த கும்பலை தற்போது போலீசார் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இது போன்று உழைக்காமலேயே எப்படி சம்பாதிக்கலாம் என யோசித்தால் இப்படிப்பட்ட மோசடிகளில் சிக்க வேண்டியிருக்கும். எனவே நேர்மையான வேலைகளில் உழைத்து சம்பாதிக்க தயாராக வேண்டும் எனவும் காவல்துறை எச்சரிக்கவும் செஞ்சிருக்காங்க.